வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தீங்க, இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சீனாவில் வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனாவில் வேலை வாய்ப்பை பற்றி தான். இதுக்காக நான் நிறைய பேர்த்திட்ட வந்து நான் கேட்டிருந்தேன், வீடியோவும் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். சைனாவில் வேலை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, டீச்சிங் ஃபீல்டுலேருந்து ப்ளஸ் பரோட்டா போடுறதுலேருந்து இது ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் வந்து கொட்டியிருக்கு. நாம தான் தேடணும் நல்லா. இப்போ நாம் இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா சாங்ஷு குன்செங் அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ரைமரி ஸ்கூலில் தான். இது பாருங்க, இது வந்து ஆக்சுவலாக ஒரு ப்ரைமரி ஸ்கூலு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கனால school leave. Changshu Kuncheng primary school. Teaching field plus yoga field, அதுக்கப்புறமேட்டு Parotta master, CNC, அப்புறம் வேறு பார்த்தீங்கன்னா நான் டெக்ஸ்டைல் ஃபீல்டு என்ன எடுத்துட்டிங்கன்னா, நான் இப்போ டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கேன். நான் இப்போ வீடியோ கலெக்ட் பண்ணியிருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஃபீல்டில் இருக்கவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன், டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சிஎன்சி மிஷினில் ஒர்க் பண்ணுறவங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களோட இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது பார்த்தீங்கன்னா, யோகா ஃபீல்டுலேயும் வந்து நிறைய பேர் இங்கே சைனாவில் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நாம் பார்க்க போகிறது அவங்களாம் எப்படி வந்து வேலை அப்ளை பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து என்ன சம்பளம் ஸ்டார்டிங்கில், இயர் பை இயர் வந்து இங்கெல்லாம் எப்படி ஒர்க்கிங் கல்ச்சர்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட டெக்ஸ்டைல் ஃபீல்டுலேருந்து போயிடலாம். நான் படித்தது பார்த்தீங்கன்னா diploma in textile technology Thiagarajar பாலிடெக்னிக்கில் படித்தேன். அதுக்கப்புறமேட்டு பிஹெச்டி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து பிடெக் ஃபேஷன் டெக்னாலஜி முடித்தேன். அது முடிச்சதுக்கப்புறமேட்டு 3 இயர்ஸ் வந்து நான் இங்கே திருப்பூர் ப்ளஸ் பெருந்துறையில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு என்னோட சீனியர் மூலம் வந்து பிஹெச்டி டெக் சீனியர் மூலியம் வந்து சைனாவில் எனக்கு வாய்ப்பு கிடச்சிது. china வந்ததுக்கப்புறமேட்டு நான் இங்கே 2 கம்பெனி நான் மாறிட்டேன். இப்போ நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கம்பெனியில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான், சீனியர்ஸ் மூலியமாக ஒர்க் கிடச்சிது. நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இதுக்கு அடுத்து இன்னும் வந்து 2 பேர் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து எப்படி வேலை கிடச்சிது அப்படிங்கிறத பார்க்கலாம். டெக்ஸ்டைல் படித்து முடித்தவங்க நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லிங்க்டின்ல வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய ப்ராஜெக்ட் இதெல்லாமே போட்டு அதில் வந்து ஒரு ப்ரொஃபைல் நீட்டாக வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. என்னை வந்து இன்ஸ்டாகிராமில் தனியாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து நம்ம யோகா ஃபீல்டில் பார்க்கலாம். யோகா ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நான் வந்து ஒரு ஜிம் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த ஜிம்மில் தான் வந்து அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனார். அந்த ஜிம் வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது இங்கே சுற்றியே, ஜூசோ, ஷாங்காய் இந்த மாதிரி இடத்துலலாம். அவர் இப்போ வந்து சாங்ஷூல இல்லை, வேற ஒரு ஏரியாவில் இருக்கார். அவருக்கு வேலை கிடைச்சதுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் மூலியமாக தான் கிடச்சிருக்கு. இங்கே முக்கியமாக ஒரு பேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி முடிச்சிருந்தால் மட்டும்தான் வந்து இங்கே china வில் வந்து வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு ஃபீல்டில் நீங்கள் டெக்ஸ்டைலில் வந்து ஜாப் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் டிகிரி வச்சுருக்கணும். டிப்ளமோ இருந்தால் மட்டும் வந்து பத்தாது.
Hello everyone, my name is Mahesh. I am from Sangamner, Maharashtra. I am working in China since 2016 in the Suzhou city of Jiangsu province. I am working here as a yoga teacher. One of my friend referred me here, and if you are willing to work in China, you must be having a bachelor's degree in any field and at least 2 years of experience. Also, you must know some basic Chinese words to communicate with, because in China, very less people can speak English.
Yoga ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்டோட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவருக்கு வந்து ஸ்டார்டிங் salary இங்கே வர்றப்ப பார்த்தீங்கன்னா $1000 ப்ளஸ் அவங்க அக்காமடேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக வந்து டிகிரி சர்டிஃபிகேட் இருக்குன்னு அவரும் சொல்லியிருப்பார். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வேலை ட்ரை பண்ணுறீங்க, ஆல்ரெடி உங்களுக்கு யாராவது சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா என்னை தனியாக வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு காண்டாக்ட்ஸ் வந்து நிறைய டெக்ஸ்டைல் ஃபீல்டில் தான் இருக்காங்க. இப்போ அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இங்கே பிடெக் வந்து இந்தியாவில் முடித்தவர், தமிழ்நாட்டில். எம்டெக் வந்து இங்கே china வில் முடித்தவங்க. china வில் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுமே வந்து இங்கே china வில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட்டு 7 இயர்ஸாக. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நான் உங்களுக்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் பாருங்கள். அவருக்கு எப்படி வந்து ஜாப் கிடச்சிது, ப்ளஸ் எப்படி வந்து அப்ளை பண்ணார் அப்படிங்கிறத முதற்கொண்டு எனக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா இதுக்கு அடுத்து ஒரு ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். எப்படி இங்கே china வில் வந்து எம்டெக் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி இல்லை வேறு ஒரு ஃபீல்டில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, ஏஜென்சி மூலிமா போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், ப்ளஸ் நீங்களே வந்து அப்ளை பண்ணிங்கன்னா எந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன்.
ஹாய், என் பேர் லோகேஷ். நான் பார்த்தீங்கன்னா நான் ஈரோடு பவானிலேருந்து வரேன். நான் படித்தது எல்லாமே வந்து நம்ம ஊர்லேயே தான், பவானிலேயே தான், மீன்ஸ் குமாரபாளையத்துலேயே தான், எஸ்எஸ்எம் காலேஜில் தான் படித்தேன். படிச்சுட்டு அங்கேயே வேலை ஸ்டார்ட் பண்ணேன். பேச்சுலர்ஸ் முடிச்சுட்டு அங்கேயே நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை ஸ்டார்ட் பண்ணேன். அங்கேருந்து 2.5 இயர்ஸ் கழித்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு china வில் படிக்கிறதுக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா என்னோடய பழைய ஸ்டாஃப்ஸு அவங்க வந்து என்னோடய ஸ்டடீஸு, முன்னாடி படித்த ஸ்டடீஸை வச்சு எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்தம்போது நான் இங்கே china வில் வந்து அப்ளை பண்ணேன். china ஸ்காலர்ஷிப் கவுன்சில் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா அதில் அப்ளை பண்ணலாம். இயர்லி உங்களுக்கு வந்து கோட்டாஸ் ரிலீஸ் ஆகும், அந்த கோட்டாஸ் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி அப்ளை பண்ணது தான் வந்து இங்கே வந்து நான் எம்எஸ் படித்தேன். 2.5 இயர்ஸ் ஊரில் வேலை பார்த்துட்டு இங்கே வந்து நான் எம்எஸ் பண்ணேன். எம்எஸ் பண்ணிவிட்டு எம்எஸ் முடிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா என்னோடய கான்டாக்ட்ஸை எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணி நான் பேசினம்போது நிறையா பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அப்போ வந்து நான் ஒரு ஃபேர் அட்டன் பண்ண போனேன், அங்கே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. ஸோ அந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் வச்சு நாங்கள் பேசும்போது தான் வந்து ஒரு கம்பெனியில் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது தெரிஞ்சுது. அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். அவங்க பார்த்திங்கன்னா எல்லாம் India வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கம்பெனியில் ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே ஸ்விட்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் இப்போது நான் china வந்து 12 இயர்ஸ் ஆக போகுது. பொதுவாக இங்கே china வில் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரே விஷயந்தான், மினிமம் டிகிரி வேணும். ஸோ அந்த மினிமம் டிகிரினா எந்த மாதிரினா பிஎஸ்சியாக இருக்கலாம், இல்லை பிடெக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரி. டிப்ளமோ இருக்கிறவங்க வரலாம். ஆனால் வந்தால் அதில் வந்து ஒரு சில கேச்சஸ் இருக்குது. என்னென்னா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து கேட்டகரிஸ் இருக்குது. ஏ, பிசின்னு 3 கேட்டகரி ஆஃப் வீசாஸ் இருக்குது. அதில் வந்து ஏ கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஹையர் லெவல் இன்வெஸ்டர்ஸ், சயின்டிஸ்ட் அவங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது வந்து மினிமம் ஆஃப் 5 இயர்ஸுக்கு வந்து கொடுப்பாங்க. பி கேட்டகரி விசா பார்த்தீங்கன்னா நார்மல் ஆல் ஒர்க்கிங் எம்ப்ளாயீஸுக்கு வந்து டிகிரிஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து பி கேட்டகரி விசா கிடைக்கும். சி கேட்டகரி பார்த்தீங்கன்னா இப்போ லோவர் லெவல் ஒர்க்கர்ஸ், அதாவது இந்த ஹோட்டலில் வெயிட்டராக ஒர்க் பண்ண வரவங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து டிகிரிஸ் அவசியம் இல்லை. ஆனால் வந்து அவங்க வந்து மேஜராக என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுக்கணும். இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு அவங்க வந்து அப்ளை பண்ணணும். ஏன்னா அது வந்து லோவர் லெவல் ஒர்க்ஸ். ஸோ வந்து கிரவுண்ட் லெவல் ஒர்க்குங்கும்போது அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் ரொம்ப அவசியம். அதனால் இன்சூரன்ஸ் தேவைப்படும். ஸோ பேசிக்காக இதுதான் china வோட ஒர்க் திங்ஸு. மற்றபடி மற்ற வீசாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டூடெண்ட் வீசாலாம் வரலாம். அது வந்து உங்களோட ஸ்டடி டென்யூர் எவ்வளோ வருஷம் இருக்கோ அந்த ஸ்டடி டென்யூருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வீசாஸ் கிடச்சிரும். இங்கே வரணுன்னு இருக்கிறவங்களுக்கு welcome to China. Thank you.
Hi, myself Sharath. I am from Karnataka. I studied mechanical engineering from VTU Belgaum. Like after my education, I started as a product merchandiser in Shahi. So after Shahi, through my some of colleague, I got opportunities in China. So now I am working in China as a sourcing specialist. Like if you want to join China, like you should be having an own proper degree with good experience. Like if you come to documentation part, you will be having one compulsory degree and fast company proper less experience letters. Like here you can expect some basic salary from around $1,000. Like for the better profile view, you should have a better LinkedIn profile, so that will help to explore the job opportunities wherever you go. So I strongly advise to have a strong LinkedIn profile with updated resume. Thank you.
Hi, my name is Sandeep. I am from Kurnool, Andhra Pradesh.
I have finished my bachelor's in textile technology in K.S. Rangaswamy College of Technology in Tamil Nadu. After my bachelor's, I joined Shahi Exports and I worked 2 years in marketing. After that, some of my seniors referred me this China offer. I accepted and I joined in China 2024 with the basic salary of 1000. For any freshers who has 2 years of experience in India, the basic salary will be around $1,000 to $1,500 in China. Rather, it will depends upon your performance. And if anyone interested to join in China, you must have a bachelor's degree in any field, and moreover, you must have 2 years of experience. If anyone want to search jobs in China, you must create a profile in LinkedIn for better research and better offers. Thank you.
Textile field, yoga field பார்த்தங்க. இதுக்கடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபுட் ஃபீல்டை பற்றி பார்க்கலாங்க. நான் செக் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் தான். ஆனால் அதுக்கு மேலே நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. 10 பேர் வந்து இங்கே ஃபுட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்கள நான் பேசினேன். அவங்க பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்காரங்க, பரமக்குடிக்காரங்க, மதுரைக்காரங்க, இந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பரோட்டா மாஸ்டர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து டிகிரி வந்து கட்டாயம், அது வந்து ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க. ஸ்டார்டிங் salary பார்த்தீங்கன்னா 5000 ஆரம்பி, நம்பூர் காசில் பார்த்தீங்கன்னா 4500 ஆரம்பி, நம்பூர் காசில் ஒரு 50,000 வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஒர்க்கிங் டைமுமே பார்த்தீங்கன்னா 6 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் இந்த மாதிரி ஒர்க் அதிகமாக இருக்கப்ப 8 ஹவர்ஸ் வரைக்கும் வந்து மேக்ஸிமம் இருக்கும். மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 500 பரோட்டா 600 பரோட்டா இந்த மாதிரி போடணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. யாருமே வந்து வீடியோவில் வந்து பேசல, அவங்களுக்கு வந்து கூச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் டீட்டெயில்ஸ் மட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த ஃபுட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க பாதி பேர் பார்த்தீங்கன்னா ஏஜென்சி மூலியமாக வந்திருக்காங்க. இன்னும் பாதி பேர் வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியே அவங்க வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக வந்து அவங்க சில பேர்த்துக்கு வந்து ஜாப் கிடைச்சது இருக்குது. இந்த ஃபுட் அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் வந்து ஃபஸ்ட்டு வர்றப்ப வந்து முக்கியம்தான். அந்த டைம்லேயும் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வந்து செக் பண்ணுவாங்க. இப்போ வந்து லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸுக்கு முன்னாடி வந்து புதுசாக ஒரு ஸ்டெப் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய டிகிரி சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் தானா அப்படிங்கிறத வந்து இங்கே சைனீஸ் கவர்மெண்ட் வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வந்து செக் பண்ணுவாங்க. எந்த யூனிவர்சிட்டியும் அந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து செக் பண்ணுவாங்க. ஜஸ்ட் வந்து அவங்க ஒரு மெயில் வந்து சென்ட் பண்ணுவாங்க நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு. குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட ஒரு டைம் லைனுக்குள்ளே அவங்க வந்து ரிப்ளை பண்ணணும். ஆமாம், இந்த ஸ்டூடெண்ட் வந்து இந்த இயரில் வந்து இந்த காலேஜில் தான் படிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 2022 வந்து ஒருக்கா செக் பண்ணாங்க. அது செக் பண்ண பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. நம்ம ஃபோன் பண்ணி மெயில் பண்ணி பயங்கரமாக வந்து ஃபாலோ பண்ணாதான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க.
ஸோ யாரும் வந்து ஃபேக் சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு இங்கே china வில் வேலைக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு யோசிச்சிடாதீங்க. வந்துட்டீங்க அப்படின்னா பயங்கர ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ இதுக்கடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா CNC machine operator அந்த ஜாப்புக்கு தான். மேக்ஸிமம் வந்து இந்த ஒர்க்குக்கு வந்து எல்லாமே வந்து ஏஜென்ட் மூலியமாக தான் வந்துட்டு இருக்காங்க. நான் பார்த்த வரைக்குமே வந்து ரொம்ப ஒரு பாவப்பட்ட ஒரு வேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த CNC machine operator இவங்க தான். அவங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண வரைக்கும் நான் ஓப்பனாக உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க் டைமிங்கு, அவங்க முதலாளியோட அவங்களுக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப், இது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக சொன்னாங்க. ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது ஒர்க் பண்ணுறது, நமக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த CNC machine operator பண்ணுறவங்க கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 பேர்த்திட்ட நான் டிஸ்கஸ் பண்ணேங்க. எல்லாமே சொல்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் நான் 8 மணிக்கு நான் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன், சாயந்தரம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 10 மணி வரைக்குமே வந்துடுது, நைட் ஒரு 10 மணி வரைக்குமே வந்து வேலை செஞ்சுட்ருக்கேன். ஓவர் டைம்லாம் வந்து நான் வேலை செஞ்சுட்ருக்கேன். பட் ஆனால் வந்து salary வந்து கம்மியாக தான் இருக்குது. salary okay வர்றப்பே வந்து சொன்னாங்க இந்த salary தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஏதோ ஒரு எமர்ஜென்சினா கூட லீவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உடம்பு சரியில்லைனா கூட வந்து நம்மளை வந்து வேலைக்கு வர சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நிறைய டார்ச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைனீஸ்க்கு வந்து பீஸ் கணக்கில் வந்து salary கொடுப்பாங்களாமா. நம்ம இந்தியன்ஸுக்கு வந்து அந்த மாதிரி பீஸ் கணக்கில் salary கிடையாது, ஒரு குறிப்பிட்ட salary தானம்மா. அந்த CNC machine operation வேலை மட்டும் இல்லாமல் நிறைய துடைக்கிற வேலை, கூட்டுற வேலை இந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ யாராவது நீங்கள் CNC machine அந்த ஃபீல்டுக்கு நீங்கள் வேலைக்கு வரீங்க அப்படின்னா, இதில் இன்னொரு இது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த CNC மிஷினில் வேலை பார்க்குறவங்க எல்லாமே வந்து ஏஜென்ட் மூலியமாக தான் வந்திருக்காங்க. ஏஜென்ட்டுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கட்டினவங்க இருக்காங்க, 2 லட்சம் கட்டினவங்க இருக்காங்க. 2 லட்சம் கட்டியுமே ஜஸ்ட் அவங்க வந்து வேலை மட்டும்தான் வாங்கி தருவாங்க. மற்றபடி இந்த சர்டிஃபிகேட் அட்டஸ்டேஷன் வாங்க போகிறது, டெல்லி போகிறது, இது எல்லாமே வந்து நாம தான் பார்த்துக்கணும். ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் யாராவது CNC ஃபீல்டில் வந்து வேலைக்கு வரீங்க அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வாங்க. ஏஜென்ட்டு வந்து 1க்கு 2க்கு நல்லா கேட்டுட்டு வாங்க. நான் இது வரைக்கும் கேட்ட வரைக்கும் வந்து இந்த CNC machine ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க, நான் ஒர்க் பண்ணுறது டைமிங் தான். ப்ளஸ் மார்னிங் ஒரு 9 to 6 இந்த இதுதான் என்னோடய ஒர்க்கிங் கல்ச்சர். ஜாப் வந்து நல்லா இருக்குது, முதலாளிகிட்ட வந்து என்னோடய ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து CNC ஃபீல்டில் இருக்கவங்க யாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிவ்யூ கொடுக்கல. அடுத்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா டீச்சிங் ஃபீல்டு. டீச்சிங் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வாத்தியாருங்க இருக்காங்கங்க. மேக்ஸுக்கு, இங்கிலீஷ் டீச்சர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர்த்து நான் கேட்டேன். பட் ஆனால் அவங்க வந்து வீடியோ எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது, வீடியோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து அவங்க டீட்டெயில் கொடுத்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஎட், எம்எட் இந்த மாதிரி அதில் நிறைய சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. ப்ளஸ் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான், அவங்க வந்து வெளிநாட்டில், அதாவது சிங்கப்பூர் இந்த மாதிரி மலேசியா இந்த மாதிரி வேறு கண்ட்ரியில் வந்து பிஎட் முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. நிறைய பேர் சொன்னது பார்த்தீங்கன்னா நம்ம பிஎட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பண்ணாலுமே அதுக்கு அடுத்த ஒரு மேல் கோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் பண்ணோம் அப்படின்னா இங்கே china வில் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு salary நான் இதில் சொல்கிறேன் பாருங்கள், எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நமக்கு அக்காமடேஷன் எல்லாமே கொடுத்துருவாங்க. ப்ளஸ் வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 holiday, summer holiday, winter holiday இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் காஸ்ட்டும் வந்து போட்டுப்பாங்க, 2-way ticket cost போட்டுப்பாங்க.
தங்குறதுக்கு வந்து அக்காமடேஷனும் வந்து கொடுத்துருவாங்க. இந்தியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா salary வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து 15,000 ஆரம்பி நம்பூர் காசில் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாயில் வந்து ஸ்டார்ட் ஆகும். இதுவே வந்து நேட்டிவ் ஸ்பீக்கராக இருந்தால் USA, UK, New Zealand, Australia இந்த மாதிரி கண்ட்ரியிலேருந்து டீச்சர்ஸ் யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டுங்க. கிட்டத்தட்ட சம்பளமே பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா 20,000 ஆரம்பியிலிருந்து 25,000 ஆரம்பி வரைக்கும் போதும். இன்னும் வந்து பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது, நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அதுவும் salary நம்ம ஊர் கிளாஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் வருதுங்க. ஸோ நீங்கள் யாராவது இங்கே china வில் டீச்சிங் ஃபீல்டில் ஜாப் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எம்எட் இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளிநாட்டில் படிங்க. வெளிநாட்டில் படித்ததுக்கு அப்புறமேட்டு இங்கே உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பரோட்டா மாஸ்டர்ஸு. அவங்களுடைய ஒர்க்கிங் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 500லேருந்து ஒரு நாளைக்கு இல்லை மாதத்துக்கே வந்து 500லேருந்து 600 ரொட்டி தான் போடுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 4 ஹவர்ஸ்லேருந்து 6 ஹவர்ஸ் வரைக்கும் தான் வந்து வேலை இருக்கும் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது இது தப்பு அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கீழே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி வந்து சம் வேலை இல்லாத டைமில் வந்து மந்த்லி வந்து இவ்வளோ தான் 5000 ஆரம்பி தான் வந்து salary, 5000லேருந்து 6000 ஆரம்பி salary அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ்டு salary இருக்குது. மற்றபடி வந்து அவங்க கடையில் வந்து எவ்வளோ அந்த ரொட்டி சேல்ஸ் ஆகுதோ அதுலேருந்து 30% அந்த மாதிரிலாம் வந்து சில முதலாளிகள் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. டீச்சிங் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 கிளாஸஸ் தான் இருக்கும் மேக்ஸிமம். அவங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டேவும் வந்து லீவு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து லீவ் கொடுத்துட்றாங்க. ரெண்டு வின்டர் அண்டு சம்மர் ஹாலிடே வந்து வந்துடுது. அந்த CNC machine field அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அது பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வந்து அவங்களுக்கு லீவ் கிடைக்கிறதே வந்து ரொம்ப பெரிய இதாக இருக்காமம்மா. china வில் சேஃப்டி பற்றி கவலையப்பட தேவையில்ல. china வில் லேபர் லா வந்து பயங்கரமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. 6 வருஷமாக வந்து china வில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னை கேட்டீங்க அப்படின்னா சேஃப்டிக்கு வந்து 100 அவுட் ஆஃப் 100 கொடுக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்தது mechanical field, chemical field, software field இதெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு எங்கே எப்படி ஒர்க்கு வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இதுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அவங்களுடைய salary, ஸ்டார்டிங் சேலரிலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் அடுத்த வீடியோவில் சூப்பராக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. china வில் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் அவங்களும் வந்து அப்ளை பண்ணட்டும். ஏதாவது இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா என்னை இன்ஸ்டாகிராமில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்ட்டும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த china வில் வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பராக நான் உங்களை சந்திக்கிறேன்.